எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். Good morning to you all. இன்னைக்கு கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம். ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது கிராம மக்களுக்காக மருத்துவக் கல்லூரி இருக்கிற மருத்துவர்கள், அதனுடைய செவிலியர்கள் எல்லாத்துக்கும் எல்லாரும் கிராம மக்களுக்கு ஏதாவது ஒரு சேவை செய்ய வேண்டும். முக்கியமாக அடிப்படையான அஹ், கிர- மருத்துவ சேவைகள், ப்ரிவென்டிவ் ப்ரிவென்டிவ் ஹெல்த்து, அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மாதிரி பண்ணுறதுக்காக மருத்துவக் கல்லூரிகளுக்கு ரெண்டு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க. ஒன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது ஒன்று, இன்னொன்று அர்பன் ஹெல்த் சென்டர்னு ஒன்று. நாங்கள் அர்பன் ஹெல்த் சென்டர் சிங்கநல்லூரில் வச்சுருக்கோம். இன்னொன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறத வாகராயம்பாளையம், கோயம்புத்தூருக்குமே கிழக்க இருக்கிற இடத்துல, அந்த முக்கியமாக அது வந்து சூலூர் பிரிவிலிருந்து அஹ், வடக்கு போகிறது, அது அந்த வாகராயம்பாளையம் அந்த ஊரில் வச்சுருக்கிறோம். அப்புறம் மேற்கே ஊருக்கு மேற்கே ஒரு ரூரல் ஹெல்த் சென்டர் பண்ணணுன்னு எனக்கு நம்மளால் ஒரு ஆசை. அதனால் இந்த தடாகத்தில் அந்த ரூரல் ஹெல்த் சென்டரை ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து இ- முக்கியமான வி ரோடில் ஒரு பேசிக் ஹெல்த்து, மக்களுக்கு உடைய பேசிக் ஹெல்த்து, வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வருமுன் காப்போங்கிற முறையில் இங்கே மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் மருத்துவ செவிலியர் கல்லூரி மாணவர்களும் இங்கே வருவாங்க. வந்து இந்த ஊரெல்லாம் சர்வே பண்ணி என்னென்ன அவங்களுக்கு குறை இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, hygienic situation of the family, hygienic health of the village, இதெல்லாம் பார்த்து அப்புறம் யார் யாருக்கு அந்த வேக்சின் எல்லாம் போடணும், யார் யாருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் பண்ணுவோம். இதுக்கு மருத்துவக் கல்லூரியில் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் ஒரு பிரான்ச் இருக்குது. அந்த கம்யூனிட்டி மெடிசின் இருக்கிற ப்ரொஃபஸர் இந்த இந்த ம- இந்த மருத்துவமனைக்கு இன்சார்ஜாக இருப்பார். கம்யூனிட்டி மெடிசன் மருத்துவக் கல்லூரியில்.